அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, உங்கள் குடும்பத்தில் உள்ள பண பிரச்சனைகள் அத்துணையும் தீர்க்கும் நான்கு ஆடி அமாவாசை ஆலோசனைகள் இந்த ஆடியோவில் உங்களுக்காக தரப்பட்டுள்ளது. இந்த நான்கில் எதை செய்ய முடியுமோ செய்து பணப்பிரச்சனை இல்லாமல் குபேரனாய் நீங்கள் வாழ இறைவனை பிரார்த்தனை செய்கின்றேன். ஆடி அமாவாசை இருபத்தி நாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி வீட்டிலேயே தர்ப்பணம் தருவது, அன்று குபேர தீபம் எப்படி ஏற்ற வேண்டும், குலதெய்வத்திற்கு எப்படி பூஜை செய்யணும், முன்னோர்களுக்கு படையல் இடுவதற்கு நல்ல நேரம் என்ன, எல்லா தகவலும் ஏற்கனவே ஒரு தனி பதிவாக கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோவை இது வரைக்கும் நீங்கள் கேட்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ஆடியோட லிங்க் கொடுக்குறேன், கேட்டு பயன்பெறுங்கள். ஆடி அமாவாசை எங்களது அன்னசேவா குழு மிக சிறப்பாக உணவு தானங்கள் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் செஞ்சிட்ருக்கோம். ஆடி அமாவாசை அன்னதானத்திற்கு உதவி செஞ்சால் முன்னோர்களின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். எனவே தாயுலம் கொண்ட அன்பு சொந்தங்களே, ஆன்மீக சொந்தங்களே, ஆடி அமாவாசை எங்களது அன்னசேவா குழுவுக்கு உங்களால் முடிந்த பங்களிப்பை தருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். டிஸ்பிளேல எங்களது Google Pay, PhonePe number இருக்குது. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கெண் தரப்பட்டுள்ளது. உங்களால் முடிந்த பங்களிப்பை செலுத்திவிட்டு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அதனுடைய ஸ்கிரீன்ஷாட் மற்றும் உங்கள் குடும்பத்தின் முன்னோர்களின் பெயர்களை சொன்னால் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்து இந்த அன்னதானம் மிக சிறப்பாக செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இருபத்தி நாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நேரம் கிடைக்கும் பொழுது பசுவிற்கு உணவு தானம் செய்யணும். அது பழங்களாக இருக்கலாம், கீரைகளாக இருக்கலாம், வெள்ளமாக இருக்கலாம், என்ன வேணால் கொடுக்கலாம். பசுவிற்கு உணவு தானம் ஆடி அமாவாசையில் செய்வது அளப்பரிய பணவசியத்தை ஏற்படுத்தும். இரண்டாவது சூட்சமம், அன்று உங்களால் முடிஞ்சா இதை செய்யுங்க. ரெண்டு பிராமணர்களுக்கு ரெண்டு பிராமணர்களுக்கு உடை தானம் செய்ய வேண்டும். மூன்றாவது ஆலோசனை, அன்று மாலை ஆறு மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குலதெய்வத்திற்குன்னு ஒரு விளக்கு ஏற்ற வேண்டும். அந்த விளக்கு குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரம் எரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. நிச்சயமா உங்க குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். அதே சமயம் அன்று மாலை முடிந்தால் உங்க வீட்டின் நிலைவாசலுக்கு வெளியேயும் ஒரு விளக்கு ஒரு ஒரு மணி நேரம் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி எரியுமாறு ஏற்றி வைத்தால் சுபிட்சம் ஏற்படும், பண பிரச்சனைகள் தீரும். நான்காவது, ஆடி அமாவாசை அன்னதானம், அதுதான் ரொம்ப முக்கியம். அன்னதானம் செய்யணும். முடிஞ்சா குழந்தைகளுக்கு, ஏழை குழந்தைகளின் கல்விக்கு முடிஞ்ச உதவிகளையும் செய்யலாம். இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று செய்யுங்க, நிச்சயமா பண பிரச்சனைகள் தீரும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இறந்த ஆத்மாக்களை அதர்வண வேத முறைப்படி ஆத்ம சாந்தி செய்ய வேண்டுமா? அது துர்மரணமாக இருந்தாலும் சரி, இயற்கை மரணமாக இருந்தாலும் சரி, அந்த ஆத்மாக்களுக்கு செய்ய வேண்டியதை முறையாக செய்து ஆத்ம சாந்தி செய்து வைக்கும் சடங்குகளுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இருபத்தி நான்காம் தேதி மாலை ஐந்து மணி வரை இந்த சடங்குக்கு பதிவுகள் நடக்கும். அதர்வண வேத முறைப்படி மயானக்கரையில் நடக்கக்கூடிய சடங்கு. இந்த ஆத்மசாந்தியின் விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.